ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து இன்னொரு வேர்ஷனே வந்துருச்சு. அந்த டிஸ்கவுண்ட்ற வார்த்தையை தூக்கினா, ஏன்னா அதுவே தங்கமகன் படத்தில் தலைவர் யூஸ் பண்ணால் தலைவருக்கு உள்ள பாடல் தான் அது, அதை தான் மாற்றி போட்டிருந்தாங்க. ஆனாலும் அது தூக்கினோடனே ஒரு மாதிரி தான் இருக்குது, கேட்கவே நல்லா இல்லை. lokesh kanagaraj அவர்கள் ஏறக்குறைய இதே ஒரு வேலையாக பண்ணிட்டு இருக்காரு. அது என்னன்னா ரெட்ரோ சாங்ஸ் எடுத்துட்டு வேற மாதிரியா போட்டுட்டு இருக்காரு. இது சூப்பர் ஸ்டார் படம் தானே, ரஜினிகாந்த் பாட்டை தானே யூஸ் பண்ண போறோம், இதுக்கு ilayaraja கேட்டு வர மாட்டார் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ilayaraja வுக்கு தெளிவாக தெரியும், இங்கே தட்டினா தான் அடிக்க முடியும் அப்படின்னு தெரியும். ஏன்னா நீங்கள் இவ்வளவு தூரம் காப்பி ரைட்ஸ் உங்களுடைய படங்களை பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்றவங்க நீங்கள் போயிட்டு தெரிஞ்சே இதை தெரியாமல் இதை பண்ணிருக்கீங்களே எப்படி? இவர் பாபாவில் கொடுத்து பழகிட்டார். திருப்பி நஷ்டத்தை ஒருத்தன் நஷ்டம் அடைஞ்சானா அவனுக்கு கொடுத்துடணும் அப்படின்றத கொடுத்து பழகிட்டான்றதுனால இவர்கிட்ட கேட்டு இவர் ஏதாவது ஒரு ஒரு என்ன சொல்றது ப்ரெஷரில் போட்டோம் அப்படின்னு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்துக்கு இப்படிலாம் ப்ரமோட் பண்ணலாம் அவசியம் இல்லை. இதுக்கு முன்னாடியே நிறைய சார் அவர் வந்து தெருக்கூத்து கலைஞர்கள் வரைக்குமே போயிட்டு என்னுடைய பாடல்களை யூஸ் பண்ணக்கூடாதுன்றது அளவுக்கு போயிட்டார். அதனால் இதுக்கு நான் தான் வந்து உரிமை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சன் பிக்சர்ஸ் இந்த பாடலை போடுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி தங்கமகன் ப்ரொடியூசர் வந்து நின்ட்டார்னா.
Cube cinemas நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் குணாவின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில் திரைப்பட விமர்சகர் திரு Sathyan Ramasamy அவர்கள் இருக்கார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
ஓகே, நீண்ட நாளுக்கு பிறகு நம்ம பேசுகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சமீபத்தில் ரஜினி அவர்களோட படத்தோட டைட்டில் கூலி, அந்த டைட்டில் ரிலீஸில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உடனே அந்த சாங் வந்து பயங்கர ஃபெமிலியரான ஒரு பழைய பாடல், அதை ரீஒர்க்லாம் பண்ணி போட்டிருந்தாங்க. அங்கேருந்து தான் கேள்வி ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா, ilayaraja அவர்கள் வந்து இந்த பாடலை வந்து பயன்படுத்தினதுக்கு நோட்டீஸ் வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று விட்டு, இந்த மாதிரி என்னுடைய பாடலை நீங்கள் பயன்படுத்தாதீங்க, அது வந்து என்னுடைய பர்மிஷன் இல்லாமல் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கிளைம் பண்ணுறாரு. இது இன்றைக்கி நேற்று நடக்கிற விஷயம் இல்லை, காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப நாளாகவே இந்த பிரச்சனை ilayaraja அவர்களை சுற்றி மட்டுமே இருக்கிறதுக்கான காரணம் என்ன? ஒரு விமர்சகராக நீங்கள் இதை எப்படி பார்க்க?
அது எப்படி சார், அதாவது பாடல் வந்து அவருடைய தான் சார், டியூன் அவருடைய தான், உழைப்பு அவருடைய தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை சார். ஸோ அவர் கிளைம் பண்ணுறதுக்கு எல்லா ரைட்ஸுமே அவர்கிட்ட இருக்குது. அவர்கிட்ட இல்லை இவர் வந்து ரொம்ப மோசமானவர் அப்படிலாம் நம்ம பார்க்க முடியாது. அப்போ அவன் சொத்து, இப்போ என்னுடைய சொத்தை நான் எதுக்கு இழந்துட்டு நிற்கணும், என்னுடைய சொத்தை இன்னொருத்தன் அனுபவிச்சுட்டு போகும்பொழுது நான் அதை பார்த்துட்டு எப்படி இருக்க முடியுன்றது எல்லாருக்குமே இயல்பான ஒரு வரக்கூடிய ஒரு எண்ணம் தான். அந்த எண்ணம் தான் அவருக்கும் வந்திருக்கு. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் கிளைம் பண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்கார், கிளைம் பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை சார். என்னென்னா அவருடைய காலகட்டங்களில் பார்த்திங்க அப்படின்னா இந்த அதாவது கிளைம் பண்ணுறதுக்கான ப்ராப்பர் சேனல் அப்படி இல்லைன்னா இதை எப்படி வந்து தன்னுடைய சொத்தாக்கி இதுக்கு எப்படி ஒரு சேஃப்கார்ட் பண்ணி இதுக்கு ஒரு என்ன சொல்கிறது, இது மூலிமா ராயல்ட்டி எப்படி வாங்குறது, இது யார் யாருக்கெல்லாம் எப்படி விற்கிறது, விற்கிறவங்ககிட்டேருந்து எந்த வகையில் அவங்க எவ்வளோ நாள் அதை யூஸ் பண்ணலான்ற அந்த டேர்ம்ஸ் என்ன என்ன ஏதுன்ற ப்ராப்பர் ஃபார்மேட்டில் எதுவுமே கிடையாது சார்.
ஆனால் பேட்டன்ற விஷயம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சுல்ல.
இருக்குது சார், இருக்குது. பட் ஆனால் மியூசிக்கு பேட்டன் போடணும், அதே நேரத்தில் அப்படின்றது இந்தியாவில் இன்னும் சொல்லப்போனால் என்னை கேட்டால் ilayaraja அதை வந்து ப்ராப்பராக பண்ணலை அப்படின்றது தான் உண்மை.
ஓகே.
ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்பவே பிஸியாக இருந்திருக்காரு. இப்போ சொல்லுவாங்க, நீங்களே பல டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லி கேட்டிருப்பீங்க, அவர் வீட்டு வாசலில் நிற்பாங்க, ஆட்டோமேட்டிக்காக காலையில் போனாலே 5 பாட்டும் போட்டு கொடுத்துருவாரு, மத்தியானம் போனால் 5 பாட்டு கிளைம், காலைல வந்து விழுந்து கிடந்தாங்கன்னா கிளைம் பண்ணுவார்.
இல்லை, அவரே கிளைம் பண்ணுறாரு, என் காலில் வந்து விழுந்து கிடந்தாங்க.
ஸோ அவர் வந்து அதில் பிஸி ஆகிட்டார், அவர் பாடல் போட்டு கொடுக்குறதுல பிஸி ஆகிட்டார், அதில் ஃபுல்லாமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாருன்றதுனால அக்ரிமெண்ட்ஸ்லாம் ப்ராப்பராக இல்லை. சம்பளம் என்ன, நேற்று கூட ஒரு மியூசிக் டெக்னீஷியன் ஒருத்தர் பேசியிருக்கும் போது கேட்டது என்னென்னா, 5 பேஜ் கூட இருக்காது அவருடைய அக்ரிமெண்ட்டு, இன்னார் தான் இந்தந்த மியூசிக் இதெல்லாம் இந்த ட்ரம்ஸ் இவங்க ஹேண்டில் பண்ண போகிறாங்க, கோரஸ் இவங்க பண்ண போகிறாங்க, இவங்களுக்கெல்லாம் சேர்த்து மொத்த சம்பளம் இவ்வளவுதான்றது தான் அதிகபட்சமாக அந்த அக்ரிமெண்ட்டில் இருக்குமே, இத்தனை நாள் நான் போட்டு கொடுத்துருவேன்றதே கூட இருக்காது. அதுவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய டேரக்டர் வந்து டிமாண்ட் இருக்கும்பொழுது அதுவுமே ilayaraja பார்க்காம சும்மா கையெழுத்து போட்டு கொடுத்துருவாரு. ஏன்னா அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் 10 நாள் எழுதி கொடுத்துருக்கீங்களா சார்னா எவனும் கிளைம் பண்ணுறதுக்கு அந்த டைமில் எவனுக்கும் தைரியம் இருந்தது இல்லை. ஸோ அதனால் பேருக்கு தான் அந்த அக்ரிமெண்ட்டு அப்படின்றதெல்லாம். ஏதாவது ஹிந்தி படங்களுக்கு அவர் போடும் பொழுது அது அப்போ ஃபார்மலாக வரும். ஏன்னா ஹிந்தி படங்கள் அப்படின்றதுனால அவரே வந்து ஆமாம் அவங்க அதை தருவாங்கன்றதுனால அதை சும்மா கையெழுத்து போட்டு கொடுப்பாரு. இன்னும் சொல்ல போனால் அவர்கிட்ட ப்ராப்பராக ஒரு அட்டார்னி டீமே கிடையாது, லா டீமே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் நான் சொல்லிட்டு இருந்தார். இப்போ அதுதான் உண்மை. 5 பேஜ் கூட இல்லாமல் ஒரு பேருக்கு சரி நம்ம தானே போட்டு கொடுக்குறோம், என்றைக்குனாலும் நமக்கு கேட்டுக்கலாம் வச்சுக்கலாம், இந்த ப்ரொடியூசர் தானே வாங்க போகிறோம். ஸோ அது போக அந்த டைம்லலாம் ஒரு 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 சினிமாட்டோகிராஃபராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், ஒரு ஓவராலாக ஒரு படமாக தயாராகும் போது அந்த ப்ரொடியூசருக்கு தான் மொத்தம் அது ஒரு சொத்து, ப்ரொடியூசரோட சொத்தாக மாறிடுது. இப்போ உள்ள மாதிரி நான் ஒரு மியூசிக் டைரக்டரோட அந்த சாங்கை கிளைம் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதுக்கான ரைட்ஸை கிளைம் பண்ணுறது, அது போக டைலாக்ஸ்க்கான ரைட்ஸை கிளைம் பண்ணுறது, எது இப்போலாம் டைலாக்ஸுக்கே ரைட்ஸ் வந்து கிளைம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் யூடியூப்பில் யூஸ் பண்ணுற ஒரு டைலாக்கை ஏதாவது ஒரு படத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த யூடியூபருக்கு நீங்கள் அந்த கிளைம் கொடுக்கணும். இல்லை அந்த யூடியூபருக்கு காப்பிரைட் அந்த அது வந்து நீங்கள் மெயின் ஸ்ட்ரீமில் வந்தாலும் சரி, அப்படி இல்லை யூடியூப்பில் வந்தாலும் சரி, காப்பிரைட் நீங்கள் கிளைம் பண்ண முடியுன்ற அளவுக்கு இப்போ வந்துருச்சு. ஸோ
இப்போ இது வந்து டிஜிட்டல் மீடியமில் இருக்கிற நிறைய பேருக்கு தெரியும். ப்ளஸ் வந்து இப்போது சினிமாவில் எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்படி இருந்து இந்த பாடல் வரிகளை வைக்கிறதுக்கான காரணம் என்ன? அதில் அதோட நோக்கம் ஏதாவது இருக்கா அதுக்கு?
இல்லை அது வந்து தவறு தான் சார். இது வந்து எப்படி எங்கே மிஸ் ஆச்சுன்னு தெரியல. ஏன்னா சன் பிக்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் சார். ட்விட்டரில் அவங்களுடைய பாடல்களையும் சரி, அவங்களுடைய ஒரு ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் அவங்களுடைய டைலாக்ஸை கூட விட மாட்டாங்க.
ம்
அவங்க படம், அவங்க சன் நெக்ஸ்ட்டில் அவங்க எடுத்து வச்சிருக்க அவங்க படங்களும் சரி, சன் பிக்சர்ஸ் சேனலோ சன் டிவி சேனல்லையோ எதில் உள்ள வீடியோவை ஆடியோவோட not more than 2 minutes வந்துருச்சுனாலே உடனே ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்க. அது வந்து சன் பிக்சர்ஸ் காலங்காலமாக பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் நீங்கள் யாராக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஃபாலோவிங் வச்சுருக்கவங்களா இருக்கட்டும், என்னவாக இருக்கட்டும், அவங்களுடைய வீடியோ வந்தது ஆடியோட அப்படின்னா அவங்க ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்க. இது ரொம்ப நாள் நடந்துட்டு இருக்கு. பல பெரிய பெரிய சேனல்ஸ்லேருந்து சின்ன ஒன்றும் இல்லாமல் இந்த 100 200 ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கவங்களுடைய ஹேண்டில், ட்விட்டர் ஹேண்டிலாக இருக்கட்டும், Facebook ஹேண்டிலாக இருக்கட்டும், யூடியூப் சேனல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஸ்ட்ரைக் வாங்கியிருக்கு. ஸ்ட்ரைக் வாங்கி ஸோ இப்போ அதை ப்ராப்பராக தெரிஞ்சவங்க ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்காங்க அவங்க.
அதற்கான எதிர்வினை தான் இப்போ இது.
அது ஆல்மோஸ்ட் அப்படி தான் சார் எல்லாருமே. ஏதாவது இப்போ என்னைய கேட்டீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உடைய தலைவர் ஃபேன் அப்படின்றதுனால இப்போ கலாநிதி மாதிரி எங்களெல்லாம் விட பெரிய ஃபேன் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஜெயிலர் ஆடியோ லான்ச்சு, அதுக்கு முன்னாடி எந்திரன் ஆடியோ லான்ச்லேருந்து பேசிகிட்டு இருக்காருன்னு வைங்களேன். ஆனால் சன் பிக்சர்ஸ்க்கு இது நடக்கணும் அப்படின்றது தான் எங்களோட உண்மையான ஒரு என்ன சொல்கிறது எண்ணமாக இருந்தது. ஏன்னா நீங்கள் இவ்வளோ தூரம் காப்பி ரைட்ஸ் உங்களுடைய படங்களை பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்றவங்க நீங்கள் போயிட்டு தெரிஞ்சே இதை தெரியாமல் இதை பண்ணிருக்கீங்களே, எப்படி இந்த பிரச்சனை எங்கே நடந்தது, உங்களுக்கு இது வேணும் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் உண்மையில நினச்சோம். அதுதான் அதில் மாற்றுக்கிறதே இல்லை.
யாரு ரஜினி ரசிகர்களா சொல்றீங்களா?
தலைவர் ஃபேன்ஸே ஆமாம் இப்படி தான் நினச்சோம்.
ம் ம்
என்ன ஆனால் எந்த வகையிலையும் அந்த பாடலை உங்களால் குறை சொல்ல முடியல. அந்த பாடலை இப்போ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து இன்னொரு வேர்ஷனே வந்துருச்சு. அந்த டிஸ்கவுண்ட்ற வார்த்தையை தூக்கினா, ஏன்னா அதுவே தங்கமகன் படத்தில் தலைவர் யூஸ் பண்ணால் தலைவருக்கு உள்ள பாடல் தான் அது, அதை தான் மாற்றி போட்டிருந்தாங்க.
ம்
ஆனாலும் அது தூக்கினோடனே ஒரு மாதிரி தான் இருக்குது, கேட்கவே நல்லா இல்லை. நல்லா இல்லைன்றதை விட கேட்க அந்த பழைய மூடு இல்லை. இருந்தாலுமே அந்த பாடல் கேட்குறது, அந்த பாடல்லாம் இந்த அனிருத் போய் என்ன சார் குறை சொல்ல முடியும், சூப்பர் ஸ்டாருக்கு அனிருத் போடாத பாடலாம் அப்படின்ற அளவுக்கு இப்போ அவர் ஆகிட்டார். ஆனாலும் இது வந்து சன் பிக்சர்ஸுக்கு தேவைதான்ற ஒரு மோடில் தான் இருக்கிறோம் சார். ஏன்னா அவங்க இவ்வளோ தூரம் பண்ணுறவங்க, இவ்வளோ தூரம் அடுத்தவங்க கண்டென்ட்டுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கணும்ல. உங்கள் கண்டென்ட்டை நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ண போல அடுத்தவங்க கண்டென்ட் நம்ம எடுக்கிறோமோ, எடுக்கும்பொழுது அதில் என்ன உண்மை தன்மை, அது எடுக்கலாமா வைக்கலாமான்ற ஒரு சின்ன ஒரு என்ன நினச்சிருப்பாங்க சார். அதாவது சூப்பர் ஸ்டார் படம் தான் தங்கமகன், அதில் உள்ள பாடல் தான் நம்ம இப்போ விக்ரமுக்கு இப்படி தான் பண்ணாங்க. நேற்று இளையராஜாவுடைய நோட்டீஸில் என்ன கிளியராக இருந்தது அப்படின்னா, ilayaraja வந்து என்ன ஒரு ட்ரெண்டை பார்க்குறாரு எப்படின்னா, நம்ம பாட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க, என்ன படத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க, கூலி, கூலி யார் படம், ரஜினிகாந்த் படம், சரி ரஜினிகாந்த் படமா. அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி அப்படியே நோண்டும் பொழுது lokesh kanagaraj அவர்கள் ஏறக்குறைய இதே ஒரு வேலையாக பண்ணிட்டு இருக்காரு. அது என்னன்னா ரெட்ரோ சாங்ஸ் எடுத்துட்டு வேற மாதிரியா போட்டுட்டு இருக்காரு. இது ஒரு ட்ரெண்டாகவே பண்ணிட்டு இருக்காரு. இந்த கருகரு கருப்பாய் பாடல் வந்ததாக இருக்கட்டும், அவருடைய முந்தைய படங்கள்லாம் அந்த பாடல் வந்ததாக இருக்கட்டும், அப்படின்றதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது பண்ணிட்டு தான் இருக்காங்க, இந்த ஒரு வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நோண்டுங்கடா அப்படின்னு lokesh kanagaraj படத்தை பூரா நோண்டிருக்காங்க.
ம் ம்
அப்போ lokesh kanagaraj இதுக்கு முன்னாடி ஃபைட் கிளப் படம் அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணார்.
ஓகே.
அந்த ஃபைட் கிளப் படத்துலையும் வந்து ஏஞ்சோடி மஞ்சக்குருவி பாட்டு வருது, அப்போ அதையும் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி விக்ரம் படத்தில் விக்ரம் விக்ரம் பாட்டு, அதுவும் கமல் படம் தான். ஸோ அவங்களோட ஐடியா, அதாவது தாட் ப்ராசஸ் என்னவா இருந்திருக்குன்னா, விக்ரம் படத்தில் விக்ரம் பாட்டை யூஸ் பண்ணிக்கிட்டோம், அப்போ ஒன்றும் பிரச்சனை வரல. இது சூப்பர் ஸ்டார் படம் தானே, ரஜினிகாந்த் பாட்டை தானே யூஸ் பண்ண போகிறோம், இதுக்கு ilayaraja கேட்டு வர மாட்டார் அப்படின்னு நினச்சிட்டாங்க. இளையராஜாக்கு தெளிவாக தெரியும், இங்கே தட்டினா தான் அடிக்க முடியும் அப்படின்னு தெரியும், அதனால அவர் தட்டிட்டார். அதான் உண்மை. இங்கே தட்டினா கண்டிப்பாக அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகும், ரஜினி விட மாட்டார். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துன்னா கண்டிப்பாக என்னன்னு கேள்வி கேட்க வந்துருவார், அது ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம கொடுத்துருவார், செட்டில் பண்ணிடுவார். இப்போ இதே கமல்கிட்ட போய் நின்னா கொஞ்சம் கஷ்டம் நடக்கும், கொஞ்சம் கஷ்டம் அப்படின்றது அவருக்கு தெரியும்.
ஓ, இப்போ ரஜினி வந்து காசு வாங்கி கொடுப்பாருன்றதுனால தான் ilayaraja இது பண்ணாரா?
அவர் எப்பவுமே அப்படிதான் சார். ஏன்னா ரஜினிகாந்த் அப்படின்றவர் ஒருத்தன் கிளைம் பண்ணி வரான், அவன் மேலே நியாயம் இருக்குது அப்படின்னா ஏதாவது பண்ணி கொடுத்துருவாருன்ற ஒரு ஓவராலான அந்த ஒரு எண்ணம் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. அதனால தான் நீங்கள் சார் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா 100 ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க சார். தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு 10 ஆக்டர் எடுத்துக்கோங்களேன், யாருக்குமே படம் ஃபெயிலியர் ஆனது இல்லையா? ஒருத்தர் படம் கூட, ஒரு படம் கூட ஃபெயிலியர் ஆனது இல்லையா? யார் வீட்டையாவது போய் டிஸ்ட்ரிபியூட்டர் நின்னா ப்ரொடியூசர் நின்னா அப்படின்ற மாதிரி பிரச்சனையே வராது. டிஸ்ட்ரிபியூட்டர் போய் பிச்சை எடுக்கும் போராட்டம் தர்பாருக்கு நடத்துனாங்க. கபாலிலாம் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கொதிச்செழுந்து பேசியிருந்தார். என்னன்னா, இந்த படத்துக்கு இவர் பாபாவில் கொடுத்து பழகிட்டார். திருப்பி நஷ்டத்தை ஒருத்தர் நஷ்டம் அடைஞ்சானா அவனுக்கு கொடுத்துடணும் அப்படின்றத கொடுத்து பழகிட்டான்றதுனால இவர்கிட்ட கேட்டு இவர் ஏதாவது ஒரு ஒரு என்ன சொல்றது ப்ரெஷரில் போட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதை கொடுத்துருவாருன்ற ஒரு ஃபார்மெட்டை கிரியேட் பண்ணி வச்சிட்டார். அதனால் இவருக்கு ஒன்று இவர் சைடில் ஒரு தப்பாக அதை போட்டு அடிச்சிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு நமக்கு என்ன என்ன சொல்கிறது, இப்போ ஒரு அதுக்கு என்ன மிட்டிகேட் பண்ணணுமோ அதை பண்ணிடுவார் இவர், நமக்கு என்ன வேணுமோ சொல்யூஷனை பண்ணி கொடுத்துருவார் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரெண்டை கிரியேட் பண்ண. அதனால இதில் அடிச்சா தான் கரெக்டாக இருக்கும்னு ilayaraja பிளான் பண்ணி தான் அடிச்சிருக்காரு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அது போக பார்த்திங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு ப்ரொடக்ஷன் கம்பெனி பெரிய கம்பெனி சன் பிக்சர்ஸு, சரி அவன் ஏதாவது பண்ணி தான் அவனை திருப்பி கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. பிளான் பண்ணி தான் அந்த நோட்டீஸில் ப்ராப்பராக lokesh kanagaraj பழைய படங்கள்லாம் ரெஃபர் பண்ணி எந்தெந்த பாடல்கள்னு மொத்தமாக போட்டு இந்த பாடல் வரைக்கும் எனக்கு நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் ஒன்று பாடலை ரிமூவ் பண்ணிடுங்க, அப்படி இல்லைன்னா ஒரு காம்பன்சேஷனுக்கு உட்காருங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க போல இருக்குது. சன் பிக்சர்ஸ் ரிமூவ் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ என்ன சொல்கிறது பேச்சுவார்த்தை முடிந்ததாக தெரியுது. ரெஸ்பான்ஸ் அப்படி தான் பண்ணியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, யார் அப்படின்னா நம்மளாம் பார்த்துருப்போம், திமுக சார்பாக சரவணன் ஒருத்தர் பேசுவார், அவர் தான் வழக்கறிஞர், அவர் பல சேனல்களோட பேசுவார். அவர் தான் வந்து ilayaraja நேற்று அது கூட ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. என்னென்னா பாஜகவினுடைய எம்பி ராஜ்யசபா எம்பியா உள்ளவர் ilayaraja அவர்கள், அவர் வச்சிருக்கிற அட்டார்னி பார்த்தீங்கன்னா லா வக்கீல் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவில் இருக்கார். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்ட்ரைக் அடிக்கிறது யாருன்னு பார்த்தா சன் பிக்சர்ஸ். அவங்க யாருன்னு நமக்கே தெரியும். இது என்ன ஒரு கேம் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி
இப்போ இதை வந்து இப்போ ஒரு அரசியல் பிரச்சனையாக மாற்றுறாங்களா இப்போ?
அதை ஒரு அரசியல் பிரச்சனையாக மாற்றி இது ஒரு கேம் மாதிரி இருக்கே, என்னடா இது, இது தெரிஞ்சு பண்ணுறீங்களா இல்லை படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனா? நம்ம சொல்லிட்டோம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்துக்கு இப்படிலாம் ப்ரொமோட் பண்ணலாம் அவசியம் இல்லை. இது ilayaraja வுக்கு ஒரு ஜென்யூனான ஒரு கன்சர்ன். அதை ஒரு இதுக்கு முன்னாடியே நிறைய சார் அவர் வந்து தெருக்கூத்து கலைஞர்கள் வரைக்குமே போயிட்டு என்னுடைய பாடல்களை யூஸ் பண்ணக்கூடாதுன்றது அளவுக்கு போயிட்டார். போயிட்டு அந்த அளவுக்கு, அதாவது மேடைகளில் கூட அவருடைய பாடல்களை பாடக்கூடாதுன்ற அளவுக்குலாம் போயிட்டார். பட் ஆனால் அவரால் ஐடென்டிஃபை பண்ணி அவங்கெல்லாம் கிளைம் பண்ண முடியுமா? முடியாது. அதே ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பார். பட் ஆனால் அவர் வச்ச கோரிக்கை முதல்ல அவர் கொடுத்த நோட்டீஸ் ஹைகோர்ட்டில் தொடர்ந்த வழக்கே அதுதான், யாருமே என்னுடைய பாடலை என்னுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தக்கூடாது. என்னுடைய ஆஃபீஸ், அவருடைய ஆஃபீஸ் முதல்ல பார்த்தீங்கன்னா பிரசாத் லேபில் இருக்கும் இல்லையா, இப்போ தான் அவர் கோடம்பாக்கம் போயிட்டார்.
ஓகே.
அங்கே வந்து அங்கே ப்ராப்பராக நீ அக்ரிமெண்ட்டில் போட்டு இவ்வளவு என்ன ஏது அது ஒரு தனி பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு வைங்களேன்.
இல்லை, பிரசாத் லேப்லேயே ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு அவர் பேரில். ம் ம்
அது அங்கே அதெல்லாம் முதல்ல கிளியராக பேசிட்டார். ஸோ அதை மீறி இது பண்ணது வந்து சன் பிக்சர்ஸினுடைய தவறு தான். சன் பிக்சர்ஸ் ஒரு சரி பண்ணிக்கலாம், யார் கேட்க போகிறா, என்ன கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டாங்க, அதில் மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் பாடல் வேறு மாதிரியே மாறி நேற்றே வந்து அனிருத் அவர்கள் மறுபடியும் ரீரிலீஸ் பண்ணிட்டார்.
ஓகே
அதில் டிஸ்கவுண்ட்ற வார்த்தை இல்லை, ஓரளவுக்கு அந்த மியூசிக்குமே லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி விட்ருக்காரு. ஸோ அந்த பழைய என்ன சொல்கிறது அந்த வைப்பு அப்படின்றது இருக்குது, ரைட்டுங்களா? ஆனால் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது சார், அந்த பழைய மாதிரி இல்லை, அது உண்மைதான்.
ஓகே.
ஆமாம்
ஸோ இப்போ இந்த விஷயம் பார்க்கும்போது யோசிக்கும்போது இன்னொரு விஷயம் அப்படியே ரீவைண்ட் பண்ணி யோசிக்க தோணுது. என்ன அப்படின்னா, ரீசெண்ட் டேஸில் இந்த ரீ ரிலீஸ் படங்களோட வெற்றிகள் வந்து நல்லா போய்கிட்டு இருக்கு, சூப்பர் டூப்பராக போயிட்டுருக்கு. அது குறித்து நம்ம தனியாக பேசுவோம். பட் இப்படி ஒரு விஷயம் வருது, இந்த கிளைம் இஷ்யூ வருது அப்படின்னும் போது மற்ற இசையமைப்பாளர்களோ மற்ற படங்களை ஒரு நல்ல படங்களை வந்து மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணும்போது எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்க? இப்போ ilayaraja சார் படமே வந்து ஒரு படம் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் எந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் சந்திக்க வேண்டியிருக்கும்?
சார். இல்லை, படங்களாக நீங்கள் வந்து ரீரிலீஸ் பண்ணும்பொழுது ஒன்றும் பண்ண முடியாது சார்.
ஓகே
இப்போது ஒரு கில்லி ரீரிலீஸ் ஆகுது, கில்லி வித்யாசாகருக்கு ஒரு என்ன சொல்கிற ஒரு சால்வை போட்டாங்க அன்றைக்கி, கூப்பிட்டு வச்சு அவரை கூப்பிட்டு வச்சு ஒரு சால்வை போட்டால் அதான் முடிஞ்சு போச்சு.
ஓகே.
ஏன்னா அவருடைய பாடல் தனியாக வந்து யூஸ் பண்ணுறாங்க வைக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது காப்பி சார், இது வந்து மொத்தமாக வந்து ஒருவனுடைய தனிமை அவனுடைய எண்ணத்தை சம்மந்தப்பட்டதான் சார். இப்போ நான் அடிக்கணும், காப்பிரைட் கிளைம் பண்ணணும், நான் பேட்டன் கிளைம் பண்ணணும், நான் ராயல்ட்டி கிளைம் பண்ணணும்னா பண்ண போகிறேன், இல்லைன்னா இல்லை. இது இப்போ இதுக்கு வந்து ஒரு செட் ரூல்ஸ் கிடையாது. நீங்கள் இடையில பார்த்தீங்க அப்படின்னா தைக்குடம் பிரிட்ஜுன்னு சொல்லி கேரளாவில் ஒரு பெரிய குரூப், ஒரு ஆல்பம் அவங்க பார்த்தீங்கன்னா கண்டாராவில் வந்து ஒரு ரிலீஸ், ஒரு பாடல் ரிலீஸ் ஆகுது. அந்த பாடலை வந்து இது வந்து ஏன் டியூன்னு கிளைம் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் லேமன் சும்மா இதுவரை பாடலே கேட்காத ஒரு குழந்தை கேட்டால் கூட ரெண்டு பாட்டும் ஒன்றா இருக்குன்ற மாதிரி இருக்கும் சார். அப்படி பச்சை காப்பியாக இருக்கும் அது. ஆனாலும் வந்து ஹைகோர்ட்டில் கேஸ் க்ளோஸ் ஆகும்போது வந்தது வந்து அந்த பாடல் வந்து கண்டாராக்கு தான், கண்டாரா தான் ஜெயிச்சுது, உண்மை அது.
ம் ம்
ஆனால் தைக்குடம் பிரிட்ஜ் நீங்கள் கேட்டால் தெரியும், அப்படி தெரியும். ஜெயிச்சாங்க, ஜெயிச்சு இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ என்னென்னா இப்போ இதில் தவறா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கேட்க போகிற ஒரு ஜட்ஜோ ரெண்டு ஜட்ஜோ, அந்த ஜட்ஜால் அதை ஐடென்டிஃபை பண்ண முடியல, அவருக்கு வந்து மியூசிக் ஞானம் இல்லை அப்படின்னா இல்லையா ரெண்டு வேறு வேறு மாதிரி இருக்குன்னா முடிச்சிடுவார் கேஸை, அவ்வளோதான்.
okay
இது வந்து ஒரு மனிதனும் ரெண்டு மனிதனும் எடுக்கக்கூடிய டிசிஷன் தான். நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் அப்பீல் பண்ணலாம் போகலாம், அதெல்லாம் உங்கள் விருப்பம். விஷயம் வந்து இவ்வளவுதான். மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எழுதி வச்சு டோனு எழுதி எதுவுமே எந்த வகையிலும் வந்து ப்ராப்பராக கிளைம் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். இப்போ என்னென்னா அந்த படமாக ரிலீஸ் ஆகும்பொழுது அந்த படத்தோட மொத்த காப்பிரைட்டு வாங்கிடுவாங்க.
okay
இப்போ இந்த மியூசிக் டேரக்டர் போயிட்டு அந்த ப்ரொடியூசர்கிட்ட போய் என் பாட்டு அந்த படத்தில் வருது அப்படின்னு கிளைம் பண்ண முடியாது. ஏன்னா மியூசிக் டேரக்டர் வந்து ப்ரொடியூசர் ஏற்கனவே படம் வாங்கிட்டாரு. நீங்கள் தனியாக போயிட்டு என் பாட்டு இதில் படத்தில் வருது எனக்கு தனியாக கொடுங்கன்னு கேட்க முடியாது.
okay.
நீ மொத்தமாக சேர்த்து உனக்கு நான் சம்பளம் கொடுத்தா நீ இந்த பாடல் மொத்தம் எனக்கு கொடுத்த, நான் வந்துட்டு வாங்கிட்டேன் அந்த பாடல்களை, இப்போ படமாக நான் இன்னொருத்தர் கொடுக்குறேங்கும் போது அது வேற கதை. ஆனால் பாடல்கள் அப்படின்னு தனியாக வரும்பொழுது அதை தனியாக போட்டு ஒருத்தன் விற்கிறான் வைக்கிறான் அப்படிங்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக கிளைமுக்கு போகலாம். அதே நேரத்தில் இப்போது தங்கமகனுடைய ப்ரொடியூசர் வந்து இல்லை இந்த பாடலை ஏன்ட்ட விற்றுட்டாரு ilayaraja அவர்கள், அதனால் இதுக்கு நான் தான் வந்து உரிமை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சன் பிக்சர்ஸ் இந்த பாடலை போடுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி தங்கமகன் ப்ரொடியூசர் வந்து நின்ட்டார்னா இது ஒன்றுமே பண்ண முடியாது. இது யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை கேஸ் ஆனால் வேறு மாதிரி போகும். எப்படின்னா எனக்கு வந்து அவர் ப்ராப்பராக அப்போ முதல்ல தரலை வைக்கல சம்பளம், நாங்கள் இந்த பேட்டன்ட்லாம் அப்போ ஒழுங்காக பேசலை வைக்கலை, என்கிட்ட என் பாடலுக்கான காப்பி ரைட்ஸ் வாங்கலை, நான் வேலை பார்த்ததுக்கு தான் சம்பளம் கொடுத்தாரு, என் பாடலுக்கான காப்பி ரைட்ஸ் வாங்கலைன்னு ilayaraja வேறு மாதிரி வேணால் அதை கொண்டு போக முடியுமே ஒழிய, ஆனால் உண்மை என்னென்னா ப்ரொடியூசர் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாருன்னா அந்த படத்தில் அந்த பாடலோட ப்ரொடியூசருக்கு தான் சொத்து, சரிங்களா? அது போக அப்போ சார் என்ன கிளியராக சொல்கிறாங்கன்னா, அப்போ இது எந்த ரைட்ஸுமே எழுதி வாங்கி கையெழுத்து போகிற அளவுக்கு இப்போ ஏஆர் ரஹ்மான் அவருடைய பேப்பர் ஒர்க்கில், அவர் பேப்பர் ஒர்க்கில் கிட்டத்தட்ட 200-250 பேப்பர்ஸ் இருக்குன்றாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, யார் ஃப்ளூட்டு பிடிக்க போகிறா அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம், அவங்களுக்கு என்ன கால் ஷீட்டு, அதுக்கப்புறம் அந்த இதுலேருந்து எனக்கு என்ன சம்பளம், மொத்தமாக எவ்வளோ நாள் நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுப்போம், அதில் மினிமம் டேஸ் எவ்வளவு, லிமிட்டட் டேஸ் எவ்வளவு, மேக்ஸிமம் டேஸ் எவ்வளவு, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு பேப்பர்லையுமே இது யார் யாருக்கெல்லாம் நீங்கள் விற்க போகிறீங்க, யார் வரைக்கும் விற்கிறது அலௌடு, நீங்கள் இது வந்து ஸ்பாட்டிஃபை, அது மாதிரி விங்கு, இந்த மாதிரியான சேனல்ஸ் கொடுக்க போகிறீங்கன்னா என்னென்ன ரைட்ஸ் கொடுக்க போகிறீங்க, எனக்கு எவ்வளோ ராயல்ட்டி வரும், ஆமாம் எனக்கு எவ்வளோ ராயல்ட்டி வரும், உங்களுக்கு எவ்வளோ பணம் வரும்ன்றது எல்லாமே மொத்தமாக முடிவு பண்ணிட்டு தான் ப்ரொடியூசருக்கு வந்து சைன் போட்டே கொடுப்பார் போல.
End to end எல்லாமே டேட்டாஸாக கொடுத்துருவாங்க.
ஸோ அப்படிங்கும் பொழுது இப்போ ஸ்பாட்டிஃபைல ஒரு பாட்டு ஓடுதுன்னா அந்த பாட்டு ஸ்பாட்டிஃபைல ஒவ்வொரு வியூவுக்கு 1 ரூபா வருது அப்படின்னா இவருக்கு 10 பைசா வரும்.
ஓகே.
இதுதான் ராயல்ட்டி, இப்படி தான் ஃபார்மேட்டு, ரைட்டுங்களா? இதில் இந்த பேப்பர் ஒர்க்கில் இருக்கிறத தவிர ஒருத்தன் எடுத்துகிட்டு போய் இந்த பாட்டை எங்கேயாவது ஓட விட்டான் அப்படின்னா முடியாது. நான் உங்களுக்கு நான் பர்சனலாக ஃபீல் பண்ண, எனக்கு பர்சனலாக தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேனே. நீங்கள் இந்த ஒரு சும்மா ஒரு ரூம் மாதிரி போட்டு அந்த ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 பேர் உட்காந்து படம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இப்போ கான்செப்ட்ஸ் வந்துருச்சு. என்னென்னா ஒரு பெரிய ஸ்க்ரீன் இருக்குது, அந்த பெரிய ஸ்க்ரீனில் 10 பேர் உட்காந்து நீங்கள் போயிட்டு குரூப்பாக உட்காந்து ஒரு பர்த்டே செலிப்ரேஷனோ ஒரு ஆனிவர்சரி செலிப்ரேஷனோ பண்ணி அந்த வீடியோ பார்க்கலாம்.
Okay
அந்த ஸ்க்ரீன் இருக்கு இல்லையா, அந்த ஸ்க்ரீனில் அவனால் எந்த கண்டென்ட்டையும் போட முடியாது. நீங்கள் போயிட்டு உங்களுடைய என்ன சொல்கிறது அமேசான் பிரைமையோ இல்லை நெட்ஃப்ளிக்ஸையோ நீங்கள் கனெக்ட் பண்ணி உங்கள் லாகின் போட்டு நீங்கள் பார்த்துட்டு வந்துக்கலாம்.
okay
ஏன்னா அவன் போட்டான்னா அது வந்து அவன் ஸ்க்ரீன் பண்ணுறான்ற மாதிரி ஆயிடுது. அவன் அதுக்கு காப்பிரைட்டாக அவனை யார் வேணாலும் கிளைம் பண்ணலாம், அந்த பிஸ்னஸ் எடுத்து மூடலாம்.
okay
நீங்கள் போயிட்டு தான் கனெக்ட் பண்ணி பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இப்போலாம் கிளியராக இருக்குது. அவர் காலகட்டத்தில் கிளியராக இல்லை. இருந்தாலும் ஒரு நீங்கள் இது கேஸுக்கு போச்சு, இது கோர்ட்டுக்கு போச்சு அப்படின்னா பாவம் அந்த மனுஷன் கஷ்டப்பட்டு போட்டதுக்கு அவருக்கு மேலே தான் திரும்பும் அப்படின்ற அதாவது அவருக்கு மேலே திரும்புன்றது இல்லாமல் அவருக்கு தான் அவர் சாதகமாக முடியுன்ற ஒரு பாயிண்ட் இருக்குது அவர் கையில்.
okay
அதாவது இப்போ நியாயத்தின் அடிப்படையில் அவருக்கு தான் போன்ற ஒரு பாயிண்ட் இருக்குன்றனால அப்படி ப்ளே பண்ணுறாரு. அவ்வளோ.
super. So நிறைய விஷயங்கள் தெளிவாக பதில் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
மீண்டும் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களுக்கு நன்றி.